பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வபிஹி நஸ்தஈன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா வ சய்யிதனா வ மௌலானா கைருல் அன்பியாஇ வல் முர்சலீன் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹிம் வ ஆலிஹிம் வ அஸ்ஹாபிஹிம் வ உம்மத்திஹிம் வ சல்லம பிமா ஹுவ அஹ்லுஹு அதத மா ஃபி இல்மில்லா வ தவாம முல்கில்லா. இயற்கை மருத்துவம் இந்த காலத்தில் யாராக இருக்கட்டும், நாம் உட்பட யாராக இருந்தாலும், சின்ன ஆள் பெரிய ஆள், யாருக்கும் எந்தவித பாகுபாடு இல்லாமல் ஷருத்து ஃபர்லு போல் காலையில் எழும்புனவுடனே டீ, அதுக்கு கடி குடி, பிஸ்கட்டு, முறுக்கு, வடை சகலமும் சாப்பிட்றோம். காலையில் அது ஒரு பக்கம் போயிடுது. மறுப்பா 9 மணி ஆகிட்டா பிரேக்ஃபாஸ்ட் அதுக்கு பேர். அங்கே ஆல்ரெடி 6:30 7 மணிக்கே டீ வடை கிட்ட எல்லாம் உள்ளே போயிடும். மறு 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இட்லி 3, சாம்பார், சட்னி, அதுக்கு என்னென்ன தேவையோ பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு அடிச்சிடுது. 11 மணிக்கு ஏதாவது பசிச்சா அதில் ஒரு ஜூஸோ மோரோ ஏன்னா அது ஒன்று போகுது. அடுத்த லோவர் சாப்பாடு ஃபுல் மீல்ஸு ஃபுல் கட்டு கட்டிடுறது. அப்புறம் ஈவினிங் டீயை குடிக்கிறோம், பிஸ்கட்டை திங்கிறோம், கடலை திங்கிறோம், அது திங்கிறோம், அதுவும் வயிறு நிறைஞ்சிருது. மறு நைட்டு 9 மணிக்கு 10 மணிக்கு வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடுக்க. இதுக்கிடையில் சில பேர் தூங்க முன்னாடி அது ஒரு பால் குடிப்பாங்க, அல்லது பழம் சாப்பிடுவாங்க, அது ஒரு டேர்னும் போயிட்டு இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா 3 வேளை இல்லை, இதுக்கெல்லாம் கூட்டி கழிச்சா 6 வேளை உணவாயிருது. எங்கே பசியை உணரோ? நோம்புலையும் அப்படித்தான். நோம்புடைய ரமலானுடைய காலத்துலையும் இதே கதை தான். ஏன்னா சாப்பாடு உடைய நேரங்கள் மாற்றி அமைக்கப்படுது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லோவருடைய சாப்பாடு ரெண்டையும் ஒரே ஷிஃப்டாக்கி 3:30 4 மணிக்கு அடிச்சிருது ஃபுல் கட்டு. சுபு பாங்கு சொல்கிற வரைக்கும் தண்ணியோ பழமோ ஏதாவது ஒன்றை திண்டு தண்ணியை குடித்து வயிற்றை நிறைச்சிடும். அதுக்கப்புறம் நோன்பு திறக்கும் போது அந்த நாஸ்டா, ஈவினிங் டீ என்னென்ன சுச்சம் இருக்கோ அதை ஃபுல்லாக மாறிப்புலேருந்து சுபு வரைக்கும் திங்க முடியாத திங்க முடியாத காலையில் பசியாக இருக்கணுமே அப்படிங்கிற பேரில் சாப்பிட்டு சாப்பிட்டு பசியை உணராத நோம்பத்தான் நம்மில் பல பேர் பிடிக்கிறாங்க. மிஞ்சி போனால் தாகத்தை வேணால் உணர்வாங்க. ஒரு 4 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே ஒரு தாகம் மட்டும் இருக்கும். அதுவும் கிளைமேட் மாறினா அந்த தாகம் கூட இருக்காது. பொதுவாகவே அறிவியலும் சரி, இப்போ நவீன விஞ்ஞானமும் சரி, சல்லாலிசத்துடைய காலத்திலேருந்து பார்க்கும்போது ஷேகுமார்கள், ஆபாக்கள், நாதாக்கள் மருத்துவத்தில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்க, விவரமானவங்க, அவங்க சொல்லக்கூடியது, நீங்கள் பசியை உணர்ந்தால், பசியோடு இருந்தால் நோய் வராது. உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நச்சுகள், கொழுப்புகள் அல்லது தேவையில்லாத உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கிறதுக்கு பசி தான் முக்கியமான மருந்து. செய்தினா இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்க நோன்பு அல்லாத காலத்திலையுமே அசரிலேருந்து மகரிப் போகிற கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மணி நேரத்துக்கு ஒரு தண்ணி கூட குடிக்காம அந்த பசியோடையே இருப்பாங்களாம். இந்த ஒரு செய்தியும் நம்மளால் கேட்க முடிஞ்சுது. குறைந்தபட்சம் நாமளும் அந்த மாதிரி கடைப்பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போ அந்த பசியை உணர்வோம், உடலில் உள்ள நோயை விரட்டுவோம். இது இயற்கை வைத்தியத்தினுடைய முதல் படியாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைப்புகளில் நம்ம பேசுவோம்.